Hi friends, இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ப்ரெட்டில் ஒரு குலாப் ஜாமுன் தான். ஸோ எப்படி செய்ய போகிறோன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செய்ய தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 8 துண்டு ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் சர்க்கரை, ஏலக்காய், குங்குமப்பூ, ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து செய்ய தேவையான பொருள். ஃபஸ்ட்டு வந்து பாகு காய்ச்சிடலாம். ஸோ சர்க்கரை பாகு எப்படி செய்யறதுன்னா, நம்ம ஒரு கப் சர்க்கரைக்கு 1.25 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணோம். ஸோ பாகு வந்து ஒரு கம்பி பதம் இல்லாமல் சிறு கம்பி பதம், ஒரு ஆஃப் கம்பி பதம் வந்தாவே போதும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ பாகு வந்து நல்லா கரையட்டும். சின்ன கம்பி பதம் வந்தாவே போதும். ஒரு பாகு அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து எடுக்காதீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வராது. ஏன்னா நம்ம வந்து ப்ரெட்டில் செய்கிறோம் நம்ம. சரி, நாம் நார்மலாக செய்கிற குலாப் ஜாமுனோட இது வந்து குயிக்காக ஆகிடும் இது. ஸோ அதனால சிறு கம்பி பதமே போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வர டைமில் நம்ம வச்சிருந்த ஏலக்காய், குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வந்து கொதிக்கட்டும். ஸோ சிறு கம்பி பதம் வர வரையும் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க விடுங்க. ஸோ சக்கரை பாகு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து ப்ரெட்டை வந்து துண்டுகளை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஓரங்கள் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஸ்லைஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ப்ரெட் துண்டுகள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மில்க் வந்து ஆட் பண்ணுறேன். மில்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோ பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லா டோ மாதிரி ஒரு சப்பாத்தி அந்த சைஸில் வந்து நம்ம டோ பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணுங்க. ஒரேடியாக 2 டேபிள் ஸ்பூனும் அப்படியே ஆட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா நம்ம சப்பாத்தி பதத்துக்கு வந்து கொண்டு வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் போடலாம். இந்த மாதிரி எந்த கிராக்கும் இருக்கக்கூடாது பால்ஸில். இப்போ நம்ம சக்கரை பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து எலுமிச்சை பழ சாறை வந்து ஆட் பண்ணுங்கள். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாகு வந்து திக்காகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து எலுமிச்சை பழ சாறை வந்து ஆட் பண்ணுறோம். அப்படி இன்கேஸ் திக்காயிடுச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் ஒரு அரை டம்ளர் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிடுச்சு சின்ன சின்ன பால்ஸாக. இப்போ வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா கருகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து கரெக்டாக எல்லா பக்கமும் வந்து நம்மளுக்கு கலர் வரும். மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டோம்னா ஒரு சைடு வந்து கரிஞ்சிடும், இன்னொரு சைடு வந்து அப்படியே ஒயிட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிராக் இல்லாமல் வந்து நல்லா ரவுண்ட் பண்ணுங்கள். ஸோ கிராக் இருந்துச்சுன்னா தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க.
ஸோ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஸோ எடுத்த உடனே நம்ம சர்க்கரை பாக்கில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறத நான் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ எல்லாமே பொரிச்சதுக்கு அப்புறமா நம்ம சர்க்கரை பாக்கில் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணி ஒரு 4 to 6 minutes 6 hours வந்து அப்படியே விடுங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் வந்து கிடைக்கும். ஸோ இது இன்ஸ்டண்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு